காய் வணக்க நண்பர்களே. ஞானிமடம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையின் இல்ல மெய்வலுனர் போட்டி இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. என்னென்ன விளையாட்டுக்கள் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்கோ. முதல்ல நாங்கள் இரண்டு இல்லங்களும் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். பச்சை நிறத்தை தாங்கிய முல்லை இல்லத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்தது வாங்கோ, அடுத்த இல்லத்தை பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் நிறத்தை தாங்கிய மருதம் இல்லம். அங்கால ஓட்ட போட்டி நடக்க போகுது, வாங்கோ பார்ப்போம்.
இருபத்தி ஆறு, இருநூற்றி முப்பது, இருநூற்றி முப்பத்தி இரண்டு போன்ற இலக்கங்களுடைய வீராங்கனைகளை உடனடியாக ஆரம்ப ஸ்தானத்திற்கு அனுப்பி வைக்குமாறு இந்த பொறுப்பாளர்களை வேண்டிக் கொள்கின்றோம்.
நிறைய விளையாட்டுகள் வந்து விளையாடி முடிஞ்சுது. அடுத்தது வந்து இடைவேளை நிகழ்ச்சி தொடங்க போகுது.
Drop the bass. Drop the bass.
ஆஹா, இடைவேளை நிகழ்ச்சி முடிவடைஞ்சிச்சு. அடுத்தது வந்து முட்டி உடைத்தல் விளையாட்டாம். நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்கோ பார்ப்போம் நாங்கள்.
ஸ்டாப் பண்ணி வச்சிருங்க இப்ப.
இல்லை, அது நல்லா இருக்கு.
முட்டி உடைக்கும் போட்டியாளர்களுக்கு அதே இலங்கையை சேர்ந்தவர்கள் ஏதாவது சைகைகளை தெரிவித்தால் அவர்களுக்கு அந்த
எல்லா சத்தத்துக்கும் அவைக்கு கேட்காது.
போட்டியிலிருந்து விலக்கப்படுவார்கள்.
Oh my God!
பார்வையாளர்களை அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முட்டி உடைத்தல் போட்டியாளர்களுக்கு தயவு
ஐயோ,
மிகவும் விரைவாக இந்த
முட்டி உடைச்சு அதுக்கு பிறகு வந்து கயிறு இழுத்தல் போட்டி நடக்க போகுது. அதாவது திருமணமானவர்களுக்கும் திருமணமாகாதவர்களுக்கும் கயிறு இழுத்தல் போட்டி நடக்க போகுது. இது முடிய நாங்க பார்ப்போம்.
முதல் முறையாடி பிடித்தார் கிடைத்தது.
ஆம், மிகவும் கண்ணுக்கு கவர்ச்சியாக.
இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பாடசாலையின் மத்திய
அட கடவுளே, கயிறே அறுந்து விழுந்துட்டு.
உடல் வலு காரணமாக
நீங்களாம் யோசிப்பீங்க, என்னடா இது கயிறே அல அறந்துட்டுதே அப்படின்னு சொல்லி. ஆமாம், எங்கட ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பலசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். இல்ல, இவங்க இவங்க
பெற்றோர் பழைய மாணவர்களில் காணப்பட்ட உடல் வலு காரணமாக கயிறு இழுவைக்காக பயன்படுத்தப்பட்ட வடமானது அகன்றுள்ளது. ஆகவே பழைய மாணவர் பெற்றோர் இருவரையும் சமநிலையில் பலத்தில் சமனானவர்கள் என்று நாங்கள் கணக்கிட்டுள்ளோம். கயிறுவை நிகழ்வானது வெற்றி தோல்வியற்ற முறையில் இனிதே நிறைவு பெறுகின்றது.
அல்லது நல்ல.
என்ன ஒரு